எல்லா அம்மாக்களுமே தன்னோட குழந்தை மேல ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க. ஆனா இந்த சாரா குருவி அதையெல்லாம் விட ஒரு படி அதிகமா தான் பையன் மேல அன்பா இருந்துச்சு. அவனை தனியா எங்கேயுமே விடாது. சாரா குருவி எங்க போனாலும் அவனையும் கூடவே அழைச்சுக்கிட்டு போகும். ஒரு நாள் அப்பா அம்மா கூட இருக்கும்போது பாபு அப்பா கிட்ட கேட்டான்.
அப்பா, நம்ம காட்டுல உள்ள நதி பக்கம் போகணும் போல ஆசையா இருக்கு. ப்ளீஸ் இன்னைக்கு நாங்க அழைச்சிட்டு போங்கப்பா.
அதுக்கு அப்பா பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அம்மா கிட்ட இருந்து பதில் வந்தது. அதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். இப்ப நதி பக்கம் போகணும்னு சொல்லுவேன். அங்க போனதுக்கு அப்புறம் அப்பா நான் கொஞ்சம் பறந்து பாக்குறேன்னு சொல்லுவேன். இதையெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ ஆத்து பக்கம் போகலாம்.
சாரா, நீ தேவையில்லாம பயப்படுற. இவனை விட வயசுல சின்னவங்க எல்லாம் நல்லா பறக்கறாங்க. ஆனா நீ பாபுவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதே இல்ல. வெளியே அனுப்பவே இல்லைன்னா அவன் எப்படிதான் பறக்க கத்துப்பான்?
அம்மா, அப்பா சொல்றத கேளுமா. வீட்டுக்குள்ளேயே என்னை வச்சிருந்தா நான் எப்படி பறக்க கத்துப்பேன்? காலுக்காகத்தோட பையன் ஜக்கு இருக்கான்ல, அவன் என்னை விட சின்னவன். அவன் எப்படி பறக்கிறான் தெரியுமா? இந்த காட்டையே தினமும் சுத்தி வந்துடுறான்.
நீ மட்டும் என்ன பறக்காமலா இருக்க போற? இன்னும் கொஞ்ச நாள்ல அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நீ தான் உணவு எடுத்து வந்து தரப்போற.
அம்மா, அந்த நாள் வரப்ப நான் உங்களுக்காக இனிப்பான பழங்களை கொண்டு வருவேம்மா. அம்மா, இன்னைக்கு நான் அப்பா கூட நதி பக்கம் போய் வரவா?
நீ அப்பா கூட நதி பக்கம் போகக்கூடாது.
அம்மா, அம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
நானும் உங்க கூட வரேன். மூணு பேரும் சேர்ந்து போகலாம்.
அம்மா ஒத்துக்கிட்டாங்க, அம்மா ஒத்துக்கிட்டாங்க.
அப்ப இன்னைக்கு மூணு பேரும் நதி பக்கம் போய் ஜாலியா இருக்க போறோம்.
சீக்கிரம் கிளம்புங்க. இப்பவே கிளம்புனா தானே இருட்டுறதுக்கு முன்னால கூட்டுக்கு திரும்ப முடியும். இப்ப மூணு பேரும் கிளம்பி நதி பக்கம் பறக்க ஆரம்பிச்சாங்க. பாபுவுக்கு பறக்க தெரியாதால அவங்க அப்பா முதுகுல ஏறிக்கிட்டான். பாபு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தான்.
அப்பா, இந்த இடமும் நதியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நல்லா பறக்க கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நான் இங்க தனியாவே வரலாம்ல?
இல்ல, நீ பறக்க கத்துக்கிட்டா கூட நீ தனியா இங்க வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
அப்ப நம்ம பாபு தனியா வரமாட்டான், அவன் மனைவி கூட தான் வருவான்.
அப்பா, நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருப்பேன்.
இப்படி சொன்ன நிறைய பேரை நான் பார்த்துட்டேன்.
அந்த பேச்சை விடுங்கம்மா, நான் இப்ப கொஞ்சம் பறந்து பார்க்கவா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாபு, உனக்கு ஏதாவது காயம் பட்டுடுச்சுன்னா?
பாபு, நீ போய் பறந்து பாரு. ஆனா ஒரு கண்டிஷன், எங்க பக்கத்திலேயே தான் பறக்கணும்.
பாபுவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மெதுவா மேல கிளம்பி அப்படியே மெதுவா கீழே இறங்குனான். இறங்கும் போது பேலன்ஸ் பண்ண முடியாம தரையில விழுந்துட்டான். பாபு, ஏதாவது அடிபட்டுச்சா?
இல்லம்மா, அடி எதுவும் படல.
மறுபடியும் பறக்க ஆரம்பிச்ச பாபு இப்ப மரக்கிளைய விட உயரமா பறந்து மெதுவா கீழே இறங்குனான்.
அம்மா, அப்பா, நான் பறந்தது ரெண்டு பேரும் பாத்தீங்கல்ல? நான் நல்லா பறக்க கத்துக்கிட்டேன். அதனால இந்த காட்டுல கொஞ்ச தூரம் பறந்துட்டு வரவா? சீக்கிரமா திரும்பி வந்துருவேன், ரொம்ப தூரம் போக மாட்டேன்.
சாராவுக்கு பையன் அனுப்ப மனசே இல்ல. ஆனா பாபுவோட அப்பா சொன்னாரு,
சரி, போயிட்டு வா. ஆனா சீக்கிரம் திரும்பி வரணும். இந்த நதி அடையாளமா வச்சுக்கோ, எங்கேயும் வழி தவறிடாத.
இப்ப பாபு நல்லா உயரத்துக்கு பறந்து போச்சு. முதல் முறையா பறந்து போறதால அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால அது கொஞ்ச தூரம் அதிகமா வந்ததை கவனிக்கவே இல்லை. அப்ப அங்க ஒரு மரத்துல உட்கார்ந்திருந்த காலா காகத்தோட பையன் ஜக்கு பாபுவை கவனிச்சான்.
அட, இவன் எப்ப பறக்க கத்துக்கிட்டான்? நேத்து வரைக்கும் இவன் பறந்து நான் பார்த்ததே இல்லையே. சரி, இவனை இப்ப ரேஸுக்கு கூப்பிடுவோம். இவனை தோக்கடிச்சா ஜாலியா இருக்கும்.
ஜக்கு இப்ப பாபுக்கு பின்னாலேயே பறந்து போச்சு.
பாபு, பாபு, ஏதாவது ஒரு மரத்துல உட்காரு, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லு ஜக்கு. எனக்கு பறக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்கு.
பாபு, சும்மா பறக்கிறதுல என்ன ஜாலி இருக்கு? என் கூட ரேஸ் வச்சு பறந்து பாரு, அது இதை விட ஜாலியா இருக்கும்.
இல்ல, இதுக்கு மேல நான் பறக்கிறதா இல்ல. நதி பக்கத்துல என்னோட அப்பா அம்மா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அங்க உடனே போகணும்.
பாபு, ரேஸ் ஒன்றும் ரொம்ப தூரம்லாம் இல்ல. இதோ அந்த காஞ்சி போன மரம் இருக்குல்ல, அது வரைக்கும் தான். கண்ணை மூடி திறக்கிற நேரத்துல போயிட்டு வந்துடலாம். ரேஸ்ல கலந்துக்கிட்டாதான் உனக்கே தெரியும் நீ நல்லா பறக்குறியா இல்லையான்னு.
ஜக்கு இப்படி சொன்ன உடனே பாபுவுக்கு ரேஸ் ஆசை வந்துடுச்சு.
சரி வா போவோம்.
இப்ப பாபுவும் ஜக்குவும் ரேஸ்ல பறக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல ஜக்கு தான் முதல்ல பறந்துச்சு. ஆனா பாபு கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி ஜக்குவை விட முன்னால போய் அந்த காஞ்ச மரத்துல போய் உக்காந்துச்சு.
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
பாபு, நீ ரொம்ப நல்லா பறக்குற. இன்னைக்குதான் பறக்க ஆரம்பிச்ச, இருந்தாலும் நல்ல வேகம் இருக்கு உன்கிட்ட.
இப்படி பேசிக்கிட்டு இருந்த காகம் தூரத்துல பறந்து வந்துகிட்டு இருந்த பருந்த பார்த்துச்சு.
பாபு, சீக்கிரம் பறந்து போயிடு, பின்னால பருந்து வந்துகிட்டு இருக்கு.
இப்படி சொன்ன ஜக்கு வேகமா பறந்து போயிடுச்சு. இப்ப பறக்க ஆரம்பிச்ச பாபுவால பதட்டத்துல சரியாவே பறக்க முடியல. வேகமா பறக்க எவ்வளோ முயற்சி பண்ணியும் முடியாம ஒரு புதர் காட்டுல தலைக்கீழா விழுந்துருச்சு. குருவிய பிடிக்க வேகமா பறந்து வந்த பருந்து திடீர்னு அது காணாம போக ஒரு மரத்து மேல உட்காந்துச்சு.
சரியாதான பின்னாடியே பறந்து வந்தோம். அந்த குருவி எங்க போச்சு? அருமையான விருந்தா அமைய வேண்டியது, எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு.
பருந்து அப்படியும் இப்படியும் பார்த்துச்சு. ஆனா குருவி கிடைக்கல. ஏன்னா பாபு ஒரு புதற்குள்ள விழுந்ததால அது தலை மட்டும்தான் வெளியே தெரிஞ்சிச்சு. பாபுவுக்கு மூச்சே நின்னுடும் போல இருந்துச்சு. அது பார்வை பருந்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாலும் ஜக்கு பேச்சை கேட்டு பறந்து வந்ததை நினைச்சு அழுதுச்சு. குருவியை எங்க தேடியும் கிடைக்காதால பருந்து பறந்து போயிடுச்சு. ஆனா பாபு பயத்தாலையும் பதட்டத்தாலையும் மயக்கம் போட்டதால பருந்து பறந்து போனதே அதுக்கு தெரியாது. பாபு பறந்து போய் ரொம்ப நேரம் ஆகுதே, ஏன் இன்னும் திரும்பல? நீங்க போய் பார்த்துட்டு வரீங்களா?
நான் நினைக்கிறேன் அவன் திரும்ப வந்துகிட்டு இருப்பான்னு.
ஆனா பாபுவுக்கு பதிலா ஜக்கு தான் வந்தது.
அங்கிள் அங்கிள், நானும் பாபுவும் ரேஸ் வச்சு பறந்தோம். அப்ப ஒரு பருந்து எங்களை விரட்டுச்சு. நான் எப்படியோ பறந்து இங்க வந்துட்டேன். பாபு கீழே விழுந்துட்டான்.
ஐயோ என் பாபு, நீ எங்க இருக்கியோ எப்படி இருக்கியோ, சீக்கிரம் கிளம்புங்க, அங்க போய் பாப்போம்.
ஜக்கு, எங்க கூட வா. பாபு விழுந்த இடத்த எங்களுக்கு காட்டு.
சாராவும் அவ கணவனும் ஜக்கு பின்னால பறந்து போய் அந்த காஞ்ச மரத்துல உட்கார்ந்தாங்க.
பாபு, பாபு, நீ எங்க இருக்க? பாபு, பாபு, நீ எங்க இருக்க?
பாபு இப்ப அரை மயக்கத்துல இருந்ததால அவனால குரல் கொடுக்க முடியல. அப்ப சாராவோட பார்வை புதர் பக்கம் விழுந்து கிடந்த பாபுவை பார்த்துச்சு. அங்க இருக்கான் என் பாபு, புதர்ல விழுந்து கிடக்குறான், அவனை சீக்கிரம் தூக்குங்க. இப்ப பாபுவை தூக்கிக்கிட்டு அவங்க அம்மா அப்பா டாக்டர் கிட்ட பறந்து போனாங்க.
நீங்க முதல்ல அழுகிறத நிறுத்துங்க. பாபுவுக்கு எதுவும் ஆகல. பயம் அதிகமானதால மயக்கமாயிருக்கான். மருந்து கொடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் விழிச்சிருவான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு பாபுவும் கண் திறந்து பார்த்தான்.
அப்பா, அம்மா, நீங்கெல்லாம் எங்க இருக்கீங்க?
என் செல்லமே, நாங்க உன் பக்கத்திலே தாண்டா இருக்கோம்.
அம்மா, அந்த பருந்து.
பாபு, இங்க எந்த பருந்தும் இல்ல, நாங்க தான் இருக்கோம். நீ பயப்படாத, கொஞ்சம் எழுந்திருக்க முயற்சி பண்ணு.
எழுந்திருச்ச பாபுவை சாரா போய் தோல்ல தாங்கிச்சு. பிறகு மூணு பேரும் தங்களோட வீட்டுக்கு போனாங்க. பாபுவோட உடல்நிலை இப்ப சரியாயிடுச்சு.
அம்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஜக்குவோட பேச்சை கேட்டுக்கிட்டு நான் ரேஸ்ல கலந்துருக்க கூடாது. ஜக்குவை நினைச்சாலே எனக்கு கோபம் கோபமா வருது.
பாபு, ஜக்கு ஒன்னும் பெரியவன் இல்ல, அவன் உன்னை விட சின்னவன். அவன் ஏதோ ஆர்வத்துல உன்னை ரேஸ்க்கு கூப்பிட்டுட்டான். மத்தபடி அவன் நல்லவன் தான். அவன் மட்டும் எங்க கிட்ட வந்து சொல்லணும்னா நீ அங்க விழுந்து கிடக்குறது எங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுவும் சரிதாம்மா. ஜக்கு வந்து உங்ககிட்ட சொல்லலைன்னா நான் அங்கேயே கிடந்து செத்து போயிருப்பேன்.
மறுநாள் பாபு அவங்க அம்மா அப்பா இவங்க எல்லாரும் ஸ்வீட் வாங்கிக்கிட்டு ஜக்கு வீட்டுக்கு போனாங்க. இவங்களை பார்த்த ஜக்கு ரொம்ப பயந்துட்டான். நம்மளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு நினைச்சு அவங்க அம்மா அப்பா பின்னால போய் ஒளிஞ்சுக்கிச்சு. காகு அண்ணன், நேத்து எங்க பையன் பாபு பருந்த பார்த்துட்டு பயந்து ஒரு புதார்ல விழுந்துட்டான். அதை பார்த்துட்டு ஜக்கு உடனே எங்க கிட்ட வந்து சொன்னான். ஜக்கு மட்டும் இதை சொல்லணும்னா என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியாது. இதை கேட்ட ஜக்குவுக்கு அப்பதான் உயிரே வந்துச்சு. இப்ப அம்மா அப்பா பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த ஜக்கு தைரியமா முன்னால போச்சு. நாம எப்பவுமே பெரியவங்க பேச்ச கேட்டு நடந்தா நிறைய தவறுகளை தவிர்க்கலாம்.